அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 12ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம மாசி மகம் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் சொல்லிட்டு இந்த தண்ணீரை நீங்க தெளிச்சாலே போதும், ஏழேழு ஜென்மத்துல செஞ்ச பாவமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கும்னே சொல்லலாம். அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து உடனடியா உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்க வீட்டுல 16 வகையான செல்வங்களும் சேரும், ஐஸ்வர்யம் பெருகும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. வாங்க, இந்த தண்ணீர் பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு மாசி மகம் இருக்கு. பொதுவா இந்த மாசி மாசம் ஃபுல்லாவே சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த மாசம். இந்த மாசி மாசம் பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாசமாவும், நாம ஏழேழு ஜென்மத்துல செய்த பாவங்கள்ல இருந்து நமக்கு விடுதலை அளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாசமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பாவங்கள்னால நாம அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள்ல இருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த மாசம் தான் இந்த மாசி மாசம். இப்படிப்பட்ட மாசி மாசத்துல வரக்கூடிய அற்புதமான நாள் தான் மாசி மகம். இந்த நாள்ல மனுஷங்க மட்டும் இல்லாம தெய்வங்களும் புனித நீராடுவது வழக்கமாவே இருக்கு. மாசி மாசத்துல முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி. இதுக்கு அடுத்து வரக்கூடிய புண்ணிய நாளா சொல்லக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். இந்த மாசி மாசத்தை கடலாடும் மாசம்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துல புண்ணிய நதிகள், கோவில்கள்ல இருக்கக்கூடிய குளம், இந்த மாதிரி எந்த இடத்துல நாம புனித நீராடினாலும் அது மகத்தான பலனை நமக்கு தரும். அது மட்டும் இல்லாம பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடிய அற்புதமான நாளாவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கங்கை நதி தன்னுடைய பாவத்தை குறைச்சு தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். இதுல இருந்தே இந்த நாளுக்குரிய சிறப்பு என்னங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல தட்சனின் மகளா அம்பிகை அவதரிச்சதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்த நாளும் இந்த மாசி மக நாள்ல தான் சொல்லப்படுது. அடுத்ததா இந்த நாள்ல தான் முருகப்பெருமான் அவரோட தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செஞ்சதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பெருமாள் வராக அவதாரம் எடுத்ததும் இந்த மாசி மக நாள்ல தான் சொல்லப்படுது. அந்த வகையில இந்த நாள் சிவபெருமான், அம்பிகை, முருகப்பெருமான், பெருமாள், நம்ம முன்னோர்கள் மற்றும் குலதெய்வம் இப்படி எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாளா இருக்கு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த நாள்ல எல்லாராலேயும் போய் நீர்நிலைகள்ல புனித நீராட முடியாது. இப்படி புனித நீராட முடியாதவங்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஏழு ஏழு ஜென்ம பாவத்தை நீக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல சுத்தமா இருக்கிறவங்க எந்த மாதிரி இந்த தண்ணீர் பரிகாரத்தை செய்யணுங்கிறத பத்தியும், மத்தவங்க இந்த தண்ணீர் பரிகாரத்தை எப்படி செய்யலாங்கிறத பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு கண்ணாடி டம்ளர், கண்ணாடி கிண்ணம், அப்படி இல்லைன்னா பித்தளை சொம்பு, செம்புல சொம்பு வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பாத்திரம் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க மண் பாத்திரம், மண் கிண்ணம், மண் டம்ளர் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட பயன்படுத்திக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா பரவாயில்ல, சாதாரண எவர் சில்வர் டம்ளரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு தண்ணீர் தேவைப்படும். இந்த தண்ணீர் தான் இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ராசஸ் பண்ண தண்ணீரை நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். அதாவது RO water, can water இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இயற்கையா கிடைக்கக்கூடிய ஆத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், ஏரி தண்ணீர், இந்த மாதிரி உங்ககிட்ட எந்த தண்ணீர் இருந்தாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எந்த தண்ணீரும் எங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்றவங்க உங்க வீட்டுல நார்மலா போர் வாட்டர், டேப் வாட்டர் வரும் இல்லையா, அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் இருந்தாலே போதுமானது. அடுத்ததா நமக்கு கல்லுப்பு தேவைப்படும். நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இந்த கல்லுப்புக்கு கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் நம்ம ஆறாவை சுத்தம் படுத்தக்கூடிய தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம நல்ல நேர்மறை ஆற்றலையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். அடுத்ததா ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் நமக்கு தேவைப்படும். இந்த மஞ்சள் தூள் நம்ம வாழ்க்கைக்கு மங்களங்களை சேர்க்கக்கூடியது. குரு பகவானுக்கு உகந்தது இந்த மஞ்சள் தூள். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி சுபகாரியங்களும் நல்ல விஷயங்களும் அடுத்தடுத்து நடக்கிறதுக்கு நமக்கு குரு பகவானோட பரிபூரணமான அருள் கட்டாயமா தேவைப்படும். அந்த வகையில இந்த நாள்ல மஞ்சள் தூளை நாம சேர்த்துக்கும் போது அற்புதமான பலன் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காயில மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் வாசம் செய்யறாங்க. இந்த ஏலக்காய் நல்ல ஒரு பண வசியத்தையும் செல்வ வளத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த 3 பொருள் மட்டும்தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 10 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. நைட்டு 10 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல பூஜை அறையில எப்பயும் போல விளக்கேத்தி வச்சுக்கிட்டு உங்க முகம் கை காலை கழுவிட்டு நீங்க உங்க பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கோங்க.
மத்தவங்க உங்க வீட்டுல ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க முன்னோர்கள் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மனசு உருகி உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்கணும், தோஷங்கள் எல்லாமே விலகணும், இதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்தும் துன்பங்கள்ல இருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல அப்படி இல்லைன்னா சொம்புல தண்ணீரை நிரப்பிக்கிட்டு அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா அந்த ஏலக்காய நச்சிட்டு, அதாவது ஒன்னு ரெண்டா நசுக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஏலக்காய் தோலை பிரிச்சுட்டு விதைகளை தனியாவும் தோல் தனியாவும் அந்த தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தா போதுமானது. சரி, இப்போ இந்த தண்ணீரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. இந்த தண்ணீரில் அனைத்து புனித நதிகளும் எழுந்தருளுகிறது. புனித நீராடிய பலன் எங்களுக்கு கிடைக்கிறது. நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குகிறது. 16 வகையான செல்வமும் சேருகிறது. இந்த வார்த்தைய 3 முறை மட்டும் நீங்க சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த தண்ணீரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த தண்ணீரை உங்க தலையில நீங்க தெளிச்சுக்கோங்க. உங்க தலையில 3 முறை நீங்க தெளிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மத்தவங்க தலையிலையும் இந்த தண்ணீரை 3 முறை நீங்க தெளிச்சு விடுங்க. அடுத்ததா இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லையும் மறக்காம நீங்க தெளிச்சு விடுங்க. இந்த தண்ணீரை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ண வேண்டாம். மிச்சம் தண்ணீர் இருந்ததுன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செடிகளுக்கு கூட நீங்க ஊத்தி விடலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அதிசக்தி வாய்ந்த இந்த மாசி மக நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த தண்ணீர் பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பாவத்தையும் அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் குறைக்கும். அதனால இந்த நாளை தவற விடாம இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.